வணக்கம். செல்வகுமாரின் சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை உலக தமிழர்களுக்கானது. 2025 மே 21 புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இந்திய நேரப்படி 4 மணிக்கு பதிவு செய்யப்படும் அறிக்கை. அமெரிக்காவை பார்ப்போம். முதல்ல அமெரிக்காவில் அடுத்தடுத்த நிகழ்வு வரிசையில் வலிமையான புயல், சூறாவளி புயல், அதாவது தரை சூறாவளி, கடுமையான ஒரு மழைப்பொழிவை இருகாற்று இணைவை ஏற்படுத்தி கொண்டு கடும் இடி மின்னலுடன் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இது கிரீன்பே தொடங்கி தெற்கே, அதாவது ஜார்ஜியா, அலபாமா மற்றும் மிசிசிப்பி மாகாணங்கள் வரைக்கும் கனமழைப்பொழிவை கொடுக்குது. தொடர் இடி மின்னல், கண்ணை குருடாக்கும் காதை செவிடாக்கும் இடி மின்னல் தான் சொல்லணும். இது பார்த்தீங்கன்னா நியூ ஆர்லியன்ஸ் தொடங்கி ஹூஸ்டனுக்கு கிழக்கே, அதாவது லூசியானா, மிசிசிப்பி மாகாணங்களில் பெரும்பாலான பகுதிகளில், அலெக்சாண்ட்ரியா மற்றும் ஜாக்சன் மிசிசிப்பி மாகாணத்தில், அடுத்து அலபாமா மாகாணத்தில் வடக்கு பகுதி கடுமையான இடி, ஓயாத இடி, நொடிக்கு 10 இடி இடிக்குது. நொடிக்கு நொடி தாக்கம் இடி, 10 நொடினா 10 இடி, ஆக நிமிடத்திற்கு 60 இடி. அவ்வளோ மோசமான ஒரு இடி தாக்குதலோட அடுத்தது அது அட்லாண்டா, அதாவது ஜார்ஜியா மாகாணத்தில் நுழைய போகுது. அடுத்தபடியாக South Carolina, North Carolina, Virginia, New Virginia மற்றும் ஓஹியோ மாகாணம், அடுத்தபடியாக பென்சில்வேனியா மற்றும் எல்லாமே மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அப்படியே வெர்ஜீனியா பீச் மற்றும் அப்படியே நியூயார்க், வாஷிங்டன் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது இந்த நிகழ்வு. இன்றைக்கு கனடா எல்லையோரம் தொடங்கி தெற்கே இருக்கக்கூடிய ஃப்ளோரிடா வரைக்கும், ஃப்ளோரிடாவுக்கு வடக்குப்புறம் ஜார்ஜியா வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்துட்ருக்கு. இது இன்றைக்கு 21ஆம் தேதி இந்த இடத்துலேருந்து 21ஆம் தேதி மாலையில் கடலோர அமெரிக்கா பகுதிக்கு போகுது, கிழக்கு கடலோரம். அது காற்றோடு தான் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. 22ஆம் தேதி வியாழக்கிழமை நாளைக்கு எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவுன்னு பார்த்தீங்கன்னா நியூயார்க் மற்றும் வாஷிங்டன் பகுதிக்கும் மழைப்பொழிவு. இதில் நியூயார்க்குக்கு வடக்கே இருக்கக்கூடிய பூஸ்டன் பகுதிக்கு காற்றோட கனமழை பொழிவை கொடுக்க போகுது. சூறாவளியாக தான் போகுது. கனடா மற்றும் அமெரிக்க எல்லையோரம் வழியாக நியூயார்க்குக்கு வடக்கே தான் காற்று பாதிப்பு அதிகமாக இருக்கும் போல இருக்குது மையமாக வச்சு. இது அப்படியே அட்லாண்டிக் பெருங்கடல் நோக்கி நகருது.
மேலும் இது போனாலும் அடுத்த நிகழ்வு மெக்சிகோ வளைகுடா ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு மழைப்பொழிவு கொடுக்கும் போது இரு காற்று இணைவு. தொடர்ந்து மத்திய மாகாணங்களுக்கு 24, 25 ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்த போகுது. இது அப்படியே 26, 27 தேதிகளில் வந்த வழியிலே ஏற்கனவே மழை பொழிஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இடங்களுக்கு இன்றைக்கி அறிவிக்கப்பட்ட இடங்களுக்கு மீண்டும் 25, 26, 27 மழை. ஆக 10 நாட்களுக்கு 2 குறைஞ்சபட்சம் 3 நிகழ்வுகள் கொடுக்குது அமெரிக்காவுக்கு மழைப்பொழிவு. அடுத்தபடியாக தென் அமெரிக்க கண்டம். தென் அமெரிக்க கண்டத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் கடந்த சில நாட்களாக அர்ஜென்டினாவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. மற்றும் அதாவது தென் அமெரிக்காவோட வடக்கு பகுதியில் மிக கனமழை பொழிவு. வெள்ளம் வடியும் மலைக்கு தான் அங்கே இருக்குது. வடங்கள் மலைகள் நிறைந்த பகுதி என்பதனால் பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கு பாதிக்கலை. ஆனால் கொலம்பியா மற்றும் ஈக்குவடர் மற்றும் ஒட்டுமொத்த வெனிசுலா இதெல்லாமே கனமழை, தொடர்ச்சியான மழை, பருவமழை, கடுமையான மழையாக பொழிந்து வருகிறது. இடி இல்லாத மழை. நேற்றைக்கு கடந்த சில நாட்களாக இடி மழை, இடியும் இருக்குது, இடி குறைவாக இருக்குது. கடந்த மாதம் பொழிந்த மழையில் அதிகமாக இடி இருந்துச்சு. இப்போ இடி இல்லாத மழை பொழிவாக பொழிந்து வருகிறது தென் அமெரிக்காவோட வடக்கு பகுதி எல்லாமே. மேலும் பார்த்திங்கன்னா தென் அமெரிக்காவோட கடலோர பகுதிகள்லையும் மழை தான். சிலியெல்லாம் நல்ல ஒரு மழைப்பொழிவு தெற்கு பகுதியில் கொடுத்து வருகிறது. இது தெற்கு பகுதியில் பொழிகிறது பருவம் தப்பிய மழை, பருவமழை, தொடர்கிற மழை, குளிர்கால மழை. ஆனால் அர்ஜென்டினா பெய்திருப்பது வந்து திடீர் மழைப்பொழிவு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் பிரேசிலுக்கு வடக்கே உள்ள எல்லா நாடுகளுக்கும் மிக கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது. இது மாத கணக்கில் இன்னும் சில மாதங்களுக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் பஞ்சமே இருக்காது இந்த ஆண்டு மழைப்பொழிவில் தென் அமெரிக்காவோட வடக்கு பகுதியில். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா மத்திய ஆப்பிரிக்காவில் கனமழை பொழிவு தொடர்கிறது, தீவிரமடைந்திருக்கு. பொதுவாக மத்திய ஆப்பிரிக்காவில் தான் மழையே இப்போ அதிகமாக இருக்குது தொடர்ந்து. வடக்கு ஆப்பிரிக்கம் தெற்கு ஆப்பிரிக்கம் பெருசாக இல்லை. அது தென் ஆப்பிரிக்காவோட தெற்கு பகுதியில் மழைப்பொழிவு இருக்குது, குளிர்கால மழைப்பொழிவு. சவுத் ஆப்பிரிக்காவோட தெற்கு பகுதி, அதாவது கேப் டவுன் மற்றும் தெற்கு பகுதி எல்லாமே ஒரு மழைப்பொழிவு கொடுக்குது. குளிர்கால மழைப்பொழிவு வந்து இரு காற்று இணைவின் காரணமாக குளிர்காற்றும் வெப்ப நீராவி இணையதுனால தென்னாப்பிரிக்காவோட தெற்கு பகுதியில் மட்டும், கேப்டவுன் பகுதியில் மட்டும் நல்ல மழை பொழிந்து வருகிறது குளிர்கால மழையாக. ஆனால் அதற்கு வடக்கே மழை இல்லை. அடுத்து மத்திய ஆப்பிரிக்காவில் தான் நல்ல மழை பொழிந்து வருகிறது. மத்திய ஆப்பிரிக்கா பகுதியை பொறுத்த வரைக்கும் அது டான்சானியா, கென்யா மற்றும் உகாண்டா இந்த பகுதியெல்லாம் தொடர்ந்து மழை இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் தொடர்ச்சியாக பெய்து பாதிக்கலை இது வரைக்கும். காங்கோவுக்கு மட்டும் பாதிச்சிருக்கு. தொடர்ந்து காங்கோவுக்கும் மற்றும் சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் ரிப்பப்ளிக்கும் மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும், நல்ல ஒரு பாதிக்கிற மழை. ஆனால் கென்யா, டான்சானியா மற்றும் உகாண்டா, எத்தியோப்பியா, சோமாலியா, சவுத் சூடானுக்கும் மழை இருக்கும். ஆனால் எதுவுமே தொடர் மழை பெரிய அளவில் பாதிக்கிற மழை அல்ல. ஆனால் மழை பெய்ய வடிய எல்லாம் இணைந்த வானிலையாக இருக்கும். அடுத்தது ஐரோப்பிய நாடுகளை பார்ப்போம். ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது மேற்கத்திய இடையூறு நேரடியாக பாகிஸ்தானோட எல்லையோரத்திற்கு வடக்கு புறம், அதாவது இன்னும் சரியாக சொல்லப்போனால் இந்தியாவோட காஷ்மீருக்கு வடக்கே தான் அது மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. அதாவது சீன பகுதிகளுக்கும் இது. ஆனால் வடகிழக்கு மாநிலங்களில் இந்த மேற்கத்திய இடையூறும் வங்கக்கடல் காற்றும் போய் இணைவை ஏற்படுத்தி கொஞ்சம் மழைப்பொழிவை ஏற்படுத்திகிட்டு இருக்கு. வடகிழக்கு மாநிலங்கள் அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம், மேகாலயா, அதனை ஒட்டியுள்ள நாடுகளாகிய பூட்டான், நேபாளம், அதே போல் சீன பகுதி, திபெத் பகுதி, இங்கெல்லாம் மழை. ஆனால் இப்பொழுது வரைக்கும் மேற்கத்திய இடையூறு எதுவும் வலுவாக நேரடியாக காஷ்மீருக்கு வர்ற அளவுக்கு இல்லை. காஷ்மீருக்கு வெயில் மட்டும்தான். பருவமழை தொடங்கும் பொழுது மேற்கத்திய இடையூறு வரும். ஆனால் எல்லாமே அப்படியே மேற்கத்திய இடையூறு வடக்கு புறமாக தான் பயணிச்சிட்டு இருக்குது. எதுவுமே நேரடி பாதிப்பை கொடுக்கறதுக்கு அளவுக்கு இல்லை. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்தியாவோட பிற மாநிலங்களை பார்ப்போம். தென்மேற்கு பருவமழை இந்தியாவோட தீவிரமடைய போகிறது தொடங்கி தற்பொழுது வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி இருக்குது, அரபிக்கடலில் ஒரு காற்று சுழற்சி இருக்குது. வங்கக்கடல் காற்று சுழற்சி அரபிக்கடலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய காற்று சுழற்சியில் இணைந்து தீவிரமடைந்து சூப்பர் புயலாக சக்தி என்ற பெயர் கூட அது அப்படியே வடக்கு அரபிக்கடல் பகுதியில் பாகிஸ்தானுக்கு தெற்கு புறம், அப்படியே குஜராத்துக்கு தென்மேற்கு புறம், மகாராஷ்டிராவிற்கு மேற்கு புறமாக சூப்பர் புயல் வரைக்கும் 220 கிலோமீட்டருக்கு வேகத்துக்கு மேலே தீவிரமடைஞ்சு அது ஓமன் நோக்கி பயணித்து ஓமன் நோக்கி பயணித்தாலும் அங்கே இருக்கக்கூடிய வெப்பநிலை குறைவு காரணமாக கொஞ்சம் செயலிழந்து மீண்டும் திசை திரும்பி குஜராத் மகாராஷ்டிரா வழியாக மீண்டும் வட இந்தியாவுக்குள்ளே நுழைஞ்சி வங்கக்கடல் பகுதிக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலுக்கு வரலன்னா கூட வட இந்திய பகுதிகளுக்கு அதாவது வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். வங்கக்கடல்லையும் இந்த மாத இறுதியில் ஒரு நிகழ்வு உருவாகி அது புயலாகி அதுவும் ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் வழியாக கடந்து வட இந்தியாவுக்கு போக போகுது. இதெல்லாமே தென்மேற்கு பருவமழையை அரபிக்கடலோர மாநிலங்களுக்கு தீவிரப்படுத்த போகுது. தென்மேற்கு பருவமழையை அரபிக்கடலோர மாநிலங்களுக்கு தீவிரப்படுத்த போகுது. அதே போல் தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே முன்கூட்டியே பருவமழை தொடங்க போகுது. தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் நீர்பிடி பகுதியெல்லாம் கனமழை பொழிந்து அணைகளை நிரப்பப் போகுது. ஆகவே சாரல் மழை, தூறல் மழை கணவாய் பகுதியில் கொடுக்க போகுது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் வடகடலோர வட உள் மாவட்டங்களில், பிற மாவட்டங்களில் ஆங்காங்கே மாலை இரவு மழைப்பொழிவு குறைவான பரப்பில் கொஞ்சம் கொஞ்சம் ஆங்காங்கே இருந்து கொண்டே இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்து ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் அதாவது ஆஸ்திரேலியாவில் தென்கிழக்கு கிழக்கு பகுதியில் மட்டும் ஆஸ்திரேலியாவிற்கு மழை இருக்கும். ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் பாதிக்கும் மழை இல்லை. ஆஸ்திரேலியாவிற்கு தெற்கு தென்கிழக்கு பகுதியில் மட்டும் மழை இருக்கும், பெரிய அளவில் மழைக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தபடியாக தென்கிழக்கு ஆசியா தெற்காசிய பகுதி Singapore, Indonesia, Malaysia, Thailand, Vietnam, Cambodia, Myanmar மற்றும் புருனே, இது எல்லாமே சீனா, எல்லா பகுதிகளுக்கும், தைவான் எல்லா பகுதிகளுக்குமே இனிமேல் பருவமழை, தென்மேற்கு பருவமழை வலுவாக பொழியும், கனமழை பொழிவாக கொடுக்கும். சிங்கப்பூர் மலேசியாவிற்கும் மழை இருந்து கொண்டே இருக்கும். மழை விட்டாலும் மழை வரும், பெய்தாலும் மீண்டும் விடும், இடைவெளியும் இருக்கும், மழையும் இருக்கும். அதே போல் ஒட்டுமொத்த சிங்கப்பூர். ஆனால் சிங்கப்பூருக்கு வந்து இப்போது இடிமழையில் பருவமழை, சாரல் மழை, கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றின் காரணமாக வங்கக்கடலுக்கு வரக்கூடிய காற்று, வங்கக்கடலுடைய நிகழ்வு நல்ல மழை தரும். ஆனால் இப்போ கொஞ்சம் தீவிரம் குறைவாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே 2 நிகழ்வு அங்கிருந்து வந்துடுச்சு. மீண்டும் ஒரு நிகழ்வு உருவாக போகுது இந்த மாத இறுதியில். அந்த நிகழ்வு மழைப்பொழிவை தரும் சிங்கப்பூர், மலேசியாவிற்கு மற்றும் அந்தமான் பகுதிகளுக்கெல்லாம். ஒட்டுமொத்த தெற்காசிய தென்கிழக்காசிய நாடுகளுக்கு நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய பருவமழை காலத்தில் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.